ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 18வது வசனம். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது, நல்ல மரம் எல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி மத்தேயு 7வது அதிகாரம் 17, 18 வசனங்களை நாம் வாசிக்கிறோம். நீங்கள் நல்ல மரமா கெட்ட மரமா? இன்றைக்கு தேவ ஜனமே, நல்ல மரமாக நாம் இருந்தால் நல்ல கனிகளை தான் நாம் கொடுக்க வேண்டும். வேர் பரிசுத்தமாய் இருந்தால் கிளையும் பரிசுத்தமாய் தான் இருக்க வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறபடியினால், ஜீவன் உள்ளவராய் இருக்கிறபடியினால், நல்ல குணங்களை உள்ளவராய் இருக்கிறபடியினால் நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும். நீங்கள் நல்ல மரமா? உலகத்திலே நாம் எவ்வளவு நாட்கள் வாழப்போகிறோம்? நமக்கு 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 என்று சேர்த்து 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 வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கு கொடுக்கிறதிலே நாம் வல்லவர்களாக, மற்றவர்களிடத்திலே பேசுகிறதிலே நாம் நல்ல வல்லவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம்முடைய வீட்டிலே ஒரு மரத்தை வைத்து நாம் அதில் கனி உண்டாகும் பொழுது அந்த கனியை நாம் மாத்திரம் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் அந்த மரத்தினுடைய பலனை குறித்து மற்ற வீடுகளுக்கு தெரியாது, நம் சொந்த பந்தங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த கனிகளை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நம் மரத்தை குறித்து அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அந்த சீசன் வருகிற பொழுது இவர்கள் வீட்டிலே இருக்கிற அந்த மரத்தினுடைய கனி ரொம்பவும் ருசியாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போலதான் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்தவ ஜீவியம் என்பது பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பூமிக்கு நீங்கள் உப்பாகவும், நீங்கள் இருந்தால்தான் பூமி நன்றாக இருக்கும், உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாகவும், நீங்கள் இல்லை என்றால் உலகம் இருளுக்குள்ளே மூடிவிடும் என்று சொல்லுகிறார். இது எல்லாம் எப்படி ஆகும்? உங்கள் குணங்களினாலே, உங்கள் கனிகளினாலே. நீங்கள் மற்றவரிடத்திலே அன்பை வெளிப்படுத்துங்கள், நல்ல குணங்களை மற்றவரிடத்திலே காட்டுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் என் தேவன் இதை செய்ய சொன்னார் என்று சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் நல்ல மரமாய் இருப்பீர்கள். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல மரம் நல்ல கனிகளை தான் கொடுக்க முடியும். வேதத்தை எடுத்திருக்கிற நீங்கள் எல்லாரும் நல்ல மரம். நீங்கள் நல்ல கனிகளை மாத்திரம் கொடுப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். நல்ல கனிகளை மாத்திரம் கொடுக்க பிரயாசப்படுங்கள். அன்பு, சமாதானம், சந்தோஷம் என்று சொல்லி, மாறாக பொறாமை, இச்சை, கசப்பு, மற்ற காரியங்களை பிறரிடத்திலே வெளிப்படுத்தாதீர்கள். அது எல்லாம் பேய் உன்னுடைய குணங்களாய் இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, நல்ல மரமாகிய நீங்கள் நல்ல கனிகளை கொடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல மரமாய் இருக்கக்கூடிய நாங்கள் நல்ல கனிகளை கொடுக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. எங்கள் குணங்களிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல சிறந்திருக்கிறவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க.
ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நல்ல மரமாக இருக்க கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.